நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட வனப்பகுதிகளில் யானை, சிறுத்தை, புள்ளிமான், கரடி, காட்டுப்பன்றி போன்ற காட்டு விலங்குகளும் குயில், காட்டுக்கோழிகள் உள்ளிட்ட பறவை இனங்களும் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் மழை காலங்களில் புல், செடி, கொடிகள் பசுமையாக செழித்து வளர்வதால் காட்டிற்குள் இருக்கும் யானை, புள்ளிமான்கள் சாலையோரங்களுக்கு வந்து புல் தலைகளை உண்ணுவது வழக்கம். இந்நிலையில் தற்போது முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதிகளில் பார்த்தீனியம் செடிகள் அதிக அளவில் வளர்ந்து காணப்படுகின்றன. இதனை யானை, மான் உள்ளிட்ட வன விலங்குகள் உண்பதால் பெரும் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. ஏன் இந்த செடியை சாப்பிடுவதால் அப்படி என்ன பாதிப்பு என்று யோசிக்கிறார்கள். பார்த்தீனியம் களைச்செடிகள் மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் தீங்கு விளைவிக்கும் விஷச்செடியாகும். பார்த்தீனியம் எனப்படும் அயல்நாட்டு களைச்செடியான இந்த பார்த்தீனியம் விதைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் கோதுமையுடன் கலந்து இந்தியாவிற்குள் ஊடுருவி இருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
அந்நிய தாவரங்களோட ஆக்கிரமிப்பு மிக அதிகமான அளவில் வந்து வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் பார்த்தீனியம் பார்த்தீனியம் வந்து வெளிநாட்டிலிருந்து கோதுமை இங்கே இந்தியாவுக்கு சப்ளை செய்யும் போது அதில் வந்து அது மூலியமா பரவி இன்னைக்கு வய தோட்டங்களிலும் காடுகளிலும் பரவிட்டு இருக்கு. பார்த்தீனியம் வந்தாலே ஒரு இடத்துல குறிப்பாக சொல்லப்போனால் முதுமலை போன்ற காடுகளில் வந்துச்சுன்னா அங்கே வந்து மற்ற புட்கள் வந்து வளர்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது, மற்ற தாவரங்கள் வளர்றதுக்கான வாய்ப்பே இருக்காது. அப்படி ஒரு வாய்ப்பு இல்லாமல் ஏற்படும் போது தாவர உண்ணிகளான யானைகள், மான்கள், மற்ற அந்த அனிமல்ஸு, பறவைகள் இவைகளுக்கு எல்லாத்துக்குமே பெரும் பாதிப்பு ஏற்பட்டு உணவு தட்டுப்பாட்டு ஏற்படும்.
இந்த செடிகள் மனிதர்களுக்கு ஆஸ்துமா என்ற சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. அத்துடன் இந்த செடி உடம்பில் பட்டால் அரிப்பு போன்ற தோல் வியாதிகளும் ஏற்படுகின்றன. இதனை உட்கொள்ளும் கால்நடைகளுக்கும் அரிப்பு, பல்வேறு உபாதைகளும் ஏற்படுகின்றன. அத்துடன் இந்த இலைகளை உண்பதால் கால்நடைகளின் பாலில் கசப்புத்தன்மை உண்டாகிறது. இதனால் கால்நடைகளின் உடலில் சிறுக சிறுக விஷத்தன்மை ஏற்படுகிறது. மேலும் இந்த செடிகள் கரியமில வாயுவை வெளியிடுவதால் சுற்றுச்சூழல் பெரிதளவில் பாதிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. ஒருமுறை பார்த்தீனியம் உற்பத்தியாகிவிட்டால் மழை, வறட்சி என எந்த சூழ்நிலையையும் தாங்கி வளரக்கூடியவை என சொல்லப்படுகிறது. பார்த்தீனிய செடிகள் பொதுவாக அதிக ஆழம் செல்லும் ஆணிவேர் அமைப்புடையது. செடியின் ஒவ்வொரு பூங்கொத்துகளிலும் காணப்படும் விதைகள் நான்கே வாரங்களில் நிலத்தில் விழுந்து முளைத்து மீண்டும் பூத்து விதைகளை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டவை. அத்துடன் இந்த செடி வளரும் இடங்களில் வேறு எந்த தாவரமோ புற்களோ வளருவதில்லை. இதனால் வன விலங்குகள், கால்நடைகள் போன்றவற்றிற்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு வன விலங்குகள் அழியும் நிலை உருவாக வாய்ப்புள்ளது.
இச்செடி தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் பரவி கிடக்கின்றன. கொத்தமல்லி போன்றே காட்சியளிக்கும் இச்செடி விஷத்தன்மை கொண்டதாகும். தற்போது மழை பெய்துள்ளதால் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதிகளில் இந்த பார்த்தீனியம் செடிகள் அதிக அளவில் வளர்ந்துள்ளன. இதனால் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இயற்கை சூழலுக்கும் நிலத்திற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருப்பதால் இந்த செடிகளை அழிக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இயற்கை ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பார்த்தீனியத்தை அழிக்கல அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தில் இப்போ பொதுவாக பார்த்தீனியம் வந்து தலையீடு அதிகமாகி நீலகிரியோட இயற்கை எழிலும் இயற்கை சூழலும் கெட்டு போய் நாளைக்கு இந்த வன உயிரினங்களுக்கும் அதோட வாழ்வும் நாசமாகி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை எதிர்கொ கொண்டிருக்கு. ஆகவே அரசாங்கமும் வனத்துறையும் சேர்ந்து இதுக்கு ஒரு நல்ல முடிவை எடுத்து இந்த அந்நிய தாவரங்களை அழிப்பதில் வந்து கவனம் செலுத்த வேண்டும் என்று இயற்கை ஆர்வலர்களாகிய நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வகை செடிகளை அழிக்க வேண்டியது அரசும் வனத்துறையும் தான் என்றாலும் அவற்றை முறையாக அழிக்க நாம் ஒவ்வொருவரும் பங்காற்ற வேண்டும். நாடு முழுவதும் உள்ள பார்த்தீனியம் செடிகளை அழிப்பதன் மூலமாக மண் வளத்தை காப்பதோடு நோய்கள் அற்ற சமுதாயத்தை உருவாக்க முடியும். malaimurasu செய்திகளுக்காக உதகை செய்தியாளர் சுரேஷ்.